போகும்போது தைரியமா போயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். போகும்போது அமித்ஷா வீட்டுக்கு தைரியமா போயிட்டாரு. ஆனா வரும்போது பாத்தீங்கன்னா 4 கார் மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு திருட்டுத்தனமா உள்ள என்ன டீலிங் நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. ஒரு படத்துல நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலு சொல்லுவாரு, அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, தெரியும்ல உங்களுக்கு, பேக்கரியை நான் வச்சுக்கிறேன், உள்ள அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கும் முகத்தை மூடிட்டு வர அளவுக்கு? கேட்டா அடுத்த நாள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, வேர்த்துருச்சு, உங்களுக்கு வேர்க்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க உள்ள? வந்தது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார், விமானம் மாதிரி இருக்கும் அந்த கார், அதுலயே அவருக்கு வேர்த்திருக்குன்னா நான் சொல்றேன் உங்களுக்கு முகம் வேர்க்கல, கண்ணு வேர்த்திருக்கு. என்ன சொல்றாரு? முகத்தை தொடச்சது தப்பா அப்படின்னு கேட்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.